யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்திலிருந்து நாம் பார்த்து வருகிறோம். யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 4ஆம் அதிகாரம். இதுவரை 8 வரையிலான வசனங்களை நம்ம பார்த்திருக்கிறோம். 8 வரையிலான வசனங்களை நாம் தியானித்திருக்கிறோம். இந்த நாளிலே அந்த 9, 10 ஆகிய இரு வசனங்களை நாம் தியானிக்கவிருக்கிறோம். சுருக்கமாக தெளிவாக நம்ம பார்க்கவிருக்கிறோம். அந்த இரு வசனங்களை எல்லாரும் இணைந்து வாசிக்கலாம். நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள், உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது. முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இந்த இடத்துல 9, 10 ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது யாக்கோபு விசுவாசிகளுக்கு மிக முக்கியமான ஒரு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு காரியத்தை இந்த இடத்துல கூறுகிறார். 8வது வசனத்திலே தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார் என்று கூறினார். நாம் கடவுளிடத்திலே சேரும்போது கடவுள் நம்மிடத்திலே சேருவார். அப்படி என்றால் தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவு ரொம்ப அருகாமையிலான உறவாக இருக்கணும். இயேசு கிறிஸ்து ஏற்கனவே நமக்கு உள்ளாக இருக்கிறார். ஆனால் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற வாழ்க்கையானது அவ்வப்போது நம்மை தேவனுக்கு சற்று தூரமாக்குகிறது. தேவன் நம்மை வெறுப்பவர் அல்ல, நம்மை மறப்பவர் அல்ல, நம்மை மன்னிக்கிறவர், ஏற்றுக்கொள்ளுகிறவர். ஆனாலும் கூட அவ்வப்போது நம்முடைய வாழ்க்கையானது தேவனை விட்டு பல நேரங்களிலே விலகச் செய்கிறது, வெகு தூரம் செல்ல வைக்கிறது. கெட்ட குமாரன் தன்னுடைய தகப்பனுக்கு மகனாகத்தான் இருந்தான். ஆனால் சற்று காலம் இந்த தகப்பனை விட்டு ஊதாரித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக பிரிந்து சென்றான். அவன் பிரிந்து சென்றாலும் மகன் மகன்தான். மறுபடியும் தகப்பனிடத்தில் அவன் வர வேண்டும். அப்ப என்ன செய்தான்? தகப்பனிடத்தில் வருவதற்கு மனம் திரும்புதல் அவசியமானது. தன்னுடைய தவறுகளை உணர்ந்து தன் தகப்பனை வஞ்சித்து தன் தகப்பனை விட்டு கடந்து சென்றதை அவன் உணர்ந்து மறுபடியும் மனம் திரும்புதலோடு அவன் கடந்து வந்தான்.
உலக வாழ்க்கையானது அவ்வப்போது நம்மளை தேவனை விட்டு விலகச் செய்யுது. பல சந்தர்ப்பங்கள்ல, பல சூழ்நிலைகள்ல, சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் நம்மை தேவனை விட்டு விலகச் செய்கிறது. நம்முடைய வார்த்தை, சிந்தை, செயல், பார்வை இவை அனைத்துமே பல நேரங்கள்ல நம்மை தேவனை விட்டு விலகச் செய்கிறது. யாக்கோபு இங்கே என்ன கூறுகிறார் என்றால், நீ தேவனிடத்தில் சேர வேண்டுமானால், 8வது வசனத்தில் தேவனிடத்திலே சேர வேண்டுமானால் உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இருமனமுள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். தேவன் பரிசுத்தமானவராய் இருக்கிறபடினாலே அவரிடத்திலே கிட்டி சேர வேண்டுமானால், அவரோடு நெருங்கிய வாழ்க்கை வாழ வேண்டுமானால் நாம் அவரிடத்தில் அருகாமையிலே செல்ல வேண்டும். அவருக்கு அருகாமையில் செல்ல வேண்டும். அப்ப அருகாமையிலே செல்ல வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த இடத்துல யாக்கோபு கூறுகிறார். 9வது வசனம், யாக்கோபு 4வது அதிகாரம் 9வது வசனம், நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். வேதம் பல இடங்கள்ல சொல்லுது, நீங்க அழக்கூடாது, நீங்க கண்ணீர் வடிக்கக்கூடாது, நீங்க கவலைப்படக்கூடாது, உங்க பாரங்களை எல்லாம் நீங்கள் ஆண்டவர் மேல் வைத்து விடுங்கள், இயேசு கிறிஸ்து மேல் வைத்து விடுங்கள். அப்படி எல்லாம் வேதம் சொல்லுது. பல வசனங்கள் நமக்கு கற்றுத்தரும். யாக்கோபு இந்த இடத்துல கூறுகிறார், நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். என்னடா இது வித்தியாசமா இருக்கு. விசுவாசிகளை பார்த்து துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள் என்று சொல்லுகிறாரே, அப்ப நம்ம சிரிக்கிறது அவருக்கு பிடிக்கலையா? சந்தோஷமா இருப்பது அவருக்கு பிடிக்கவில்லையா? உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும், உங்களுடைய சிரிப்பு துக்கமாகவும், உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாற கடவது. சாபமா? சாபமா விடுறாரு? இல்ல. அவர் என்ன கூறுகிறார் என்றால், ஒருவன் தேவனிடத்திலே வர வேண்டுமானால், ஒரு விசுவாசி விசுவாச வாழ்க்கையிலே தேவனை விட்டு வெகு தூரம் விலகி சென்று தேவனுடைய உறவிலே அவன் பாதிக்கப்பட்டு தேவனை விட்டு வெகு தூரம் இருப்பதை உணர்ந்தால் அவன் என்ன செய்யணும்? அவன் துக்கித்து அழணும். எதற்கு? நான் தவறு செய்து விட்டேன், ஆமா நான் தவறு செய்துட்டேன், நான் பாவம் செய்துட்டேன், அப்ப என்ன செய்யணும்? நான் துக்கித்து அழுதுதான். அப்ப உண்மையான ஒரு மனம் திரும்புதலை நீங்கள் காண்பிக்க வேண்டும் என்று யாக்கோபு கூறுகிறார். அந்த மனம் திரும்புதலுக்குள்ளே நீங்கள் வர வேண்டும். அந்த மனம் திரும்புதலுக்கு வெளிப்படையான ஒரு அடையாளம் என்ன என்றால், நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். ஒருவன் மனம் திரும்ப வேண்டுமானால் அவனுக்குள்ள சில வெளிப்பாடுகள் வரணும், வெளிப்புற அடையாளங்கள் வேணும். அது இல்லாம நாம மனம் திரும்பிட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? செய்த தவறுக்கு அவருடைய முக பாவனை மாறும், அவருடைய முக தோற்றம் மாறும். இப்ப யாக்கோபு என்ன கூறுகிறார் என்றால், நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள், உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது. மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு வருவோம். 5ஆம் அதிகாரம், மத்தேயு 5ஆம் அதிகாரம், 5ஆம் அதிகாரத்துல 3, 4 ஆகிய இரு வசனங்கள்.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள்
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள்,
பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள்,
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
ஆறுதல் அடைவார்கள்.
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்றால் அர்த்தம் என்ன? ஏற்கனவே சொல்லி தந்திருக்கு. பாக்கியவான் என்றால் அர்த்தம் என்ன? சந்தோஷம் உடையவர், சந்தோஷம் உடையவர். அப்போ துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லும் போது இந்த உலகத்து பிரகாரமான துன்பத்தையா துயரத்தையா சொல்றாரு? உலகத்துல நீ கடை வாங்கிட்டு துயரப்படு, நான் சந்தோஷமா மாத்துவேன், அதை சொல்லல. நீதி நிமித்தமாக துயரப்படுகிறவர்கள், பாவம் செய்து விட்டேனே, தேவனை விட்டு விலகி விட்டேனே, தேவனுக்கு விரோதமாய் நான் போய்விட்டேனே என்று சொல்லி மனம் கசந்து அழுகிற ஒரு துயரம். அப்படிப்பட்ட துயரத்தை உடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அன்று சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என்ன இளைப்பாறுதல்? என்ன பாரம்? கடன் பாரமா? கடன் பாரம் சுமந்துகிட்டெல்லாம் ஆண்டவர்கிட்ட வந்து அவர் இளைப்பாறுதல் தருவாருன்னா சொல்ல முடியாது. நாம உழைத்து கடனை கட்டணும், கட்டுப்பாடா இருந்து கடனை கட்டணும். கடனை வாங்கி வச்சுட்டு ஆண்டவர் பாத்துக்கிடுவாரு அப்படின்னா இருக்கக்கூடாது. அவர் சொல்லுகிற பாரம் வேற. நீ பாவ பாரத்தை சுமக்கிறாய் என்றால் உண்மையிலேயே இந்த பாவம் எனக்கு பாரமாக இருக்கிறதே, தாங்க முடியாத பாரமாக இருக்கிறதே என்னுடைய பாவம் நிறைந்த வாழ்க்கை என்று எண்ணுவாயே ஆனால், உணர்ந்து கொள்வாயே ஆனால், நீ ஆண்டவரத்துல வரும்போது அவர் சொல்றார், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன், ஏனென்றால் உன் பாவங்களை நான் கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்துட்டேன் இல்லையா? அப்ப இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார் என்றால், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள். அப்ப யாக்கோபு என்ன கூற வராரு? உன் பாவங்களுக்காக நீ மனம் திரும்பணும். நீ தேவனை விட்டு விலகி இருக்கிறையா? உன் உறவு பாதிக்கப்பட்டிருக்கிறதா? நீ என்ன செய்யணும்? அழுது புலம்பி மனம் திரும்பணும். தாவீதினுடைய வாழ்க்கைய நம்ம பழைய ஏற்பாட்டுல பார்க்கிறோம். தாவீதினுடைய வாழ்வை குறித்து தெளிவா நம்ம வாசிக்கிறோம். 2 சாமுவேல் 11 அதிகாரத்தில் நம்ம வாசிக்கலாம். பத்சேபாள் இடத்திலே அவன் பாவம் செய்தான். பாவம் செய்து விட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கிறான். அவனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு பாதிக்கப்படுது.
நமக்கும் தேவனுக்குமான உறவு எப்போது பாதிக்கப்படுகிறது என்றால், நாம் எப்போது பாவம் செய்கிறோமோ அப்போதே தேவனை விட்டு விலகுகிறோம், பாதிக்கப்படுது. தாவீது ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்காரு. நாத்தான்வேல் வந்தாரு. நாத்தான்வேல் வந்து தாவீதை உணர்த்தினார். அப்ப தாவீது என்ன செய்தாரு? தன் பாவம் உணர்த்தப்பட்ட உடனே, ஐயோ நான் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தேனே. 51ஆம் சங்கீதத்துல தெளிவா வாசிக்கலாம். உடைய இரட்சணியத்தின் சந்தோஷம் திரும்ப எனக்கு தாரும்னு கேட்கிறான். உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய் என்று கேட்கிறான். தேவரீருக்கு விரோதமா நான் பாவம் செய்தேன், ஈசோப்பினால் என்னை சுத்தி எறியும், அப்போது நான் சுத்தமாவேன் என்று சொல்லுவான். அதுதான் மன திரும்புதல் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அழுகையோடு புலம்பலோடு வர வேண்டும் என்றுதான் யாக்கோபு கூறுறார். பேதுருடைய வாழ்க்கை எடுத்துக்கொள்வோம். இயேசு கிறிஸ்துவோடு கூட ஊழியத்தில் இருந்தவன் இயேசு கிறிஸ்து கூறினார், என்ன கூறினாரு? 3 முறை நீ மறுதலிப்பாய். மறுதலித்தானா? மறுதலித்தான். 3 முறை மறுதலித்தான். எனக்கு யாருன்னே தெரியாதுப்பா, இயேசுவுக்கும் எனக்கும் தொடர்பே இல்லை. அவர் எந்த ஊரோ நான் எந்த ஊரோ இல்லையா? அவர் மதுரைக்காரரு, நான் திருச்சிக்காரரு, எனக்கும் அவருக்கும் சொந்தமே இல்லை. பல நேரங்கள் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப பேதுரு என்ன சொல்லிட்டாரு? எனக்கு தெரியவே தெரியாது, ஆனா நீயும் கலிலேயனாகிய மனுஷன் தானே, அவரோடு கூட இருந்தையே, உன் பேச்சு காட்டி கொடுக்குதே. அப்படி சொன்ன போது என்ன சொல்றான்? அதெல்லாம் விட்டுருங்கப்பா, அதெல்லாம் தெரியாது, எனக்கு அவரை தெரியவே தெரியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? திரும்பி பேதுருவை பார்த்தார். திரும்ப பேதுரு அப்படி பார்த்த உடனே பேதுருடைய உள்ள என்ன செய்தது? ஐயோ, மனம் கசந்து இயேசு கிறிஸ்து பார்த்த உடனே அந்த இயேசு கிறிஸ்துவின் பார்வை பேதுருவை உணர்த்தினது. தம்பி, நான் சொன்ன மாதிரியே நீ காட்டி கொடுத்தையா, மறுதளித்தையா, என்னைய மறுதளிச்சிட்டையா? அப்படி ஒரு பார்வை, வேற ஒன்றும் பேசல, ஒரு பார்வை. அந்த பார்வையே என்ன செய்தது? பேதுருவின் உள்ளத்தை உடைய செய்தது. மனங்கசந்து அழுதான், வெளியே போய் மனங்கசந்து அழுதான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த மனங்கசந்து பேதுரு அழுத உடனே இயேசு கிறிஸ்து மறுபடியும் வந்து, நீ என்னை மறுதளிச்சிட்ட, நீ வேணான்னு சொன்னாரா? பேதுருங்க வாப்பா, என் ஆடுகளை மேய்ப்பாயாக இல்லையா? அதன் பின்பு சொல்றாரு, என் ஆடுகளை நீ மேய்ப்பாயாக. ஆதி சபை உருவாக முதல் முதல் காரணம் யாரு? தேவன் யாரை பயன்படுத்தினாரு? பேதுருவை பயன்படுத்தாரு. காரணம் என்ன? மனங்கசந்து அழுகையோட ஆண்டவரிடத்துல வந்தான். தாவீது மிகப்பெரிய பாவத்தை செய்தான். விபசாரம் செய்து அதை தொடர்ந்து கொலையும் பண்ணிட்டான். கொலை செய்து முடித்து கபடு நாடகமும் ஆடி பொய்ய மறைக்கிறான். ஆனால் மனம் திரும்பும் போது ஆண்டவர் என்ன சொன்னாரு? என் இருதயத்திற்கு ஏற்றவன். அந்த பாவம் செய்து மனம் திரும்பின பிறகுதான் ஆண்டவர் சொல்றாரு, என் இருதயத்திற்கு ஏற்றவன். இப்ப யாக்கோபு என்ன கற்றுத் தருகிறார் என்றால், நீங்கள் அழுகையோடு வரணும். தேவனை விட்டு விலகி விட்டா மனங்கசந்து அதற்காக அழுகிறவன் உண்மையாகவே பரிசுத்த ஆவியானவரால் தொடப்படுகிறவன்.
பாவத்தை செய்து விட்டு எதுவுமே தெரியாத மாதிரி, ஒண்ணுமே செய்யாத மாதிரி, தேவனை விட்டு விலகி விட்டு எதுவுமே செய்யாத மாதிரி நல்லவன் மாதிரி அமர்ந்திருந்தால் உனக்கு அழுக வரவே வராது, புலம்பலும் வராது, சங்கடமும் வராது. அப்படிப்பட்ட மனிதனை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளுகிறவர் அல்ல. தேவன் எதை எதிர்பார்க்கிறாரு? நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். தேவனை விட்டு விலகி இருந்தால் துயரப்பட்டு துக்கித்து அழணும். ரொம்ப முக்கியமானது. ஆவிக்குரிய வாழ்க்கை அவ்வளவு முக்கியமானது இல்லையா? அழுங்கள். அடுத்த வசனம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். 9ஆம் வசனத்தை என்ன நிறைய பேசலாம், நிறைய விளக்கம் கொடுக்கலாம், நமக்கு அதற்கான நேரம் இல்லை. 10வது வசனம், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். ஒருவன் மனம் திரும்ப வேண்டுமானால் தன்னைத்தான் என்ன செய்யணும்? தாழ்த்தணும். தன்னைத்தான் தாழ்த்தணும். ஒரு வாலிப பெண்ணு தன்னை நேசித்த ஒரு வாலிபன், கேரள மாநிலத்துல இப்ப கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, நாளை தீர்ப்பு வருது, திங்கட்கிழமை தீர்ப்பு வருது. தன்னை நேசித்த ஒரு வாலிபன், அந்த வாலிபன் நேசித்து உயிருக்கு உயிரா நேசித்து இருக்கும் போது அந்த பெண்ணினுடைய தாயார் சொல்றாங்க, இவனை விட நல்ல மாப்பிள்ளை உனக்கு இருக்கிறான், இவனை நீ மறந்துரு, அவனுக்கு வேலையும் இல்லை ஒண்ணும் இல்லை, அவனை திருமணம் செய்ய வேண்டாம். இந்த பெண்ணை யோசிச்சு பார்த்தா, நான் நேசிக்கிற வாலிபனை விட என்னை மணக்க போகிற வாலிபனுக்கு நிறைய சொத்து இருக்கு, வசதி இருக்கு, அவனவே திருமணம் செய்யலாம். இப்ப என்ன செய்திருக்கலாம்? கூப்பிட்டு அந்த வாலிபனை கூப்பிட்டு, இனிமேல நமக்குள்ள உறவு வேண்டாம், நீ வேற திருமணம் பண்ணிக்கோ, நானும் வேற திருமணம் பண்றேன் சொல்லி முடித்திருக்கலாம். ஆனா அந்த வாலிபனை ஒரு நாள் வீட்டுக்கு வரவழைத்து, யாரும் இல்லாத நேரத்துல வரவழைத்து, வீட்டுக்கு போன உடனே முதல்ல ஒரு ஜூஸ், அந்த ஜூஸை குடிக்க வைத்தான். இந்த ஜூஸ் குடித்த கொஞ்ச நேரத்துல அவனுக்கு தலைவலி வந்தது. வாந்தி மாதிரி வந்த உடனே நான் வீட்டுக்கு போறேன், இங்க இருக்க முடியல என்று சொல்லி அந்த வாலிபன் போயிட்டான். மருத்துவமனையில் அனுமதித்தாங்க. 3 நாள் படுக்கையில இருந்தான். அந்த 3 நாளும் இந்த பெண்ணு கொடுத்த அந்த ஜூஸை சாப்பிட்டு தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லவே இல்லை, காட்டி கொடுக்கவே இல்லை. அவ்வளவு நேசித்திருக்கான். இறுதியாக ஒரு 20 வினாடி தாயினிடத்துல பேசியிருக்கான். அந்த 20 வினாடியில அவன் சொன்னான், அந்த வீட்டுக்கு போன உடனே அந்த பொண்ணு ஒரு ஜூஸ் கொடுத்தா, அதை குடித்த பின்புதான் எனக்கு இப்படி ஆச்சு. அப்பதான் மருத்துவர்கள் சொன்னாங்க, இந்த பையனுடைய உடம்புக்குள்ள என்ன போயிருக்கு? பாய்சன் போயிருக்கு, செத்து போனான், மரித்து போனான். எவ்வளவு கொடூரமான கொலை! கேரளத்துல நடைபெற்ற சரித்திர கொலைகளிலே சரித்திரத்தில் நடைபெறாத கொடூரமான ஒரு கொலை. தன்னை நம்பி விசுவாசித்து வந்தவன், நேசித்து வந்தவனை விஷம் கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்ப நீதிமன்றத்துல நீதிபதி கேட்கிறாரு, உனக்கு எதுவும் பேசணுமா? இந்த பொண்ணு சொல்ற, ஆமா அப்படி.
என்ன செய்யணும்? எனக்கு 24 வயது தான் ஆகுது, இன்னும் நான் படிக்க வேண்டி இருக்கிறது, எனக்கு மரண தண்டனை எல்லாம் கொடுத்துடக்கூடாது, பெரிய தண்டனை எல்லாம் எனக்கு வேணாம், எனக்கு விடுதலை செய்தா போதும். தன் தவற உணர்ந்திருக்கிறாளா? எவ்வளவு கொடூரமான ஒரு மனது. போலீசார் அழைத்து வரும்போது ரொம்ப சந்தோஷமா வர, சாதாரணமா வர அந்த பொண்ணு மனம் திரும்புதல் இல்லை, தன் தவறை உணரவே இல்லை. தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும். எவன் ஒருவன் தன் பிழைகளை உணர்கிறானோ, உணர்ந்து மனம் திரும்புகிறானோ, அவன் தான் உண்மையான விசுவாசியா இருக்க முடியும், உண்மையாக தேவனுடைய பிள்ளையா இருக்க முடியும். தவறுகள் வரலாம், தவறுகள் வராம இருக்காது. ஆனா அந்த தவறுகள் வந்த உடனே மனங்கசந்து அழுது, கர்த்தாவே நான் அப்படி செய்து விட்டேனே, உமக்கு விரோதமாக, மற்றவர்களுக்கு விரோதமாக, என் குடும்பத்துக்கு விரோதமாக நான் அப்படி செய்து விட்டேனே என்று மனங்கசந்து எவன் ஒருவன் அழுகிறானோ அப்படிப்பட்டவனை தான் யாக்கோபு சொல்றாரு, நீ பாக்கியவான், நீ வா, மனங்கசந்து அழுது நீ வா. இயேசு கிறிஸ்து சொன்ன பாக்கியவான் நீதாப்பா. அதற்கு தான் அழைப்பு கொடுக்கிறார். அப்ப கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். தவறை கண்டு தவறை செய்து விட்டு பொறுமையா இருக்கக்கூடாது. தாழ்மை வேணும். நான் தவறு செய்து விட்டேன் இல்லையா? பல நேரங்களில் நம்ம அப்படித்தான் இருக்கிறோம். தவறு செய்துட்டோம், தவறு செய்யாத மாதிரி நம்ம இருக்கிறோம். ஆனா இங்க வேதம் என்ன சொல்லுது? கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். நீங்கள் உயர்வடைய வேண்டுமானால், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உயர்வு வேண்டுமானால், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பிரகாசம் வேண்டுமானால், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே செழுமை வேண்டுமானால், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீ மற்றவர்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டுமானால் தேவன் தான் உன்னை உயர்த்தணும். அப்ப அந்த ஆவிக்குரிய உயர்வு எப்போது வருகிறது? எப்போது நீ உன்னை தாழ்த்துகிறாயோ அப்போது தேவன் உன்னை உயர்த்துவார். தன் தவறுகளை என்ன செய்யணும்? உணர்ந்து தன்னை தான் தாழ்த்தணும். தகுதியற்றவனாய் நான் மாறிவிட்டேன் ஆண்டவரே, மனப்பூர்வமா நான் செய்து விட்டேன் ஆண்டவரே, நான் சபையில நிறைய பிரச்சனை உருவாக்கிட்டேன், என் குடும்பத்துல நிறைய பிரச்சனை உருவாக்கிட்டேன், சமுதாயத்துல பிரச்சனையை உருவாக்கி விட்டேன், என்னை மன்னியும். அந்த உணர்வு நமக்கு வருதா? நம்ம தவறுகளை என்னைக்காவது நம்ம உணர்கிறோமா? அப்படி உணராத பட்சத்துல பரிசுத்த ஆவியானவருக்கும் நமக்கு ஒரு தொடர்பும் இல்லை. பரிசுத்த ஆவியானவருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படுகிறது இல்லை, அவருடைய நடத்துதலுக்கு நம்ம கீழ்ப்படுகிறது இல்லை என்பதுதான் அர்த்தம். நிறைய வசனங்கள் இருக்கு, அது எல்லாவற்றையும் நமக்கு வாசிக்க முடியாது. மத்தேயு 18:4 மட்டும் வாசிக்கலாம். மத்தேயு 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், லூக்கா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இந்த வசனங்கள் எல்லாம் தாழ்மையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு 18:4.
ஆகையால்
இந்த பிள்ளையைப் போல
ஆகையால் இந்த பிள்ளையை போல
தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்.
தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். ஆகையால் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான்.
பெரியவனாய்.
அப்ப உனக்கு ஒரு உயர்வு இந்த உலகத்திலே இருக்கும்போது ஆவிக்குரிய உயர்வு வேண்டுமானால், நீ இந்த சபையிலே நீ பயன்படுத்தப்பட வேண்டுமானால், ஊழியத்திலே பயன்படுத்தப்பட வேண்டுமானால், தேவனால் பயன்படுத்தப்படுகிற ஒரு பாத்திரமாக மாற்றப்பட வேண்டுமானால் முதல் தகுதி என்ன? உன்னை நீ என்ன செய்யணும்? தாழ்த்தணும். உன் தவறுகளை உணர்ந்து உன்னை நீ தாழ்த்தணும். தாழ்த்தினா தான் உயர்வு. இப்ப இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார்? பரலோக ராஜ்யத்துல அவன் பெரியவனா இருப்பான். உலகத்துல தன்னை தாழ்த்துறவனுக்கு மிகப்பெரிய வெகுமதி எங்க இருக்கு? பரலோக ராஜ்யத்துல இருக்கு. பரலோகம் வேற, பரலோக ராஜ்யம் வேற. பரலோகம் என்பது தேவன் இருக்கிற இடம். பரலோக ராஜ்யம் என்பது 1000 வருட அரசாட்சி. இந்த 1000 வருட அரசாட்சிக்குள் நாம பிரவேசிக்கும் போது தேவன் நமக்கு கொடுக்கக்கூடிய பதவிகள், பொறுப்புகள் நம்ம உயர்வடைய செய்யும். இந்த உலகத்துல நம்ம தாழ்த்தினா மறுமையில நம்ம என்ன செய்வோம்? உயர்த்தப்படுவோம். 1000 வருட அரசாட்சியிலும் நம்ம உயர்த்தப்படுவோம். அப்ப யாக்கோபு நமக்கு சுருக்கமாக இந்த இடத்துல என்ன கற்று தந்திருக்கிறார் என்றால், கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். எனக்கு உயர்வு வேண்டுமானால் நான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே என் பாவங்களை தவறுகளை உணர்ந்து என்னை நான் தாழ்த்தினால் தேவன் என்ன செய்வார்? என்னைய உயர்த்துவார். தாவீதை தாழ்த்தினாரு, தாவீதை தேவன் பயன்படுத்தினார். பேதுரு மனங்கசந்து அழுதான், நான் தவறு செய்து விட்டேன் என்று அழுதான், தன்னை தாழ்த்தினான். பல ஆயிரம் பேர் ரட்சிக்கப்படுவதற்கு தேவன் அவனை பயன்படுத்தினார். எருசலேம் சபையில பிரதான மூப்பனா இருந்தார், அப்போஸ்தலர்களில் பிரதானமானவரா இருந்தார். காரணம் என்ன? தன்னை தாழ்த்தின போது தேவனால் உயர்த்தப்பட்டார். இப்ப நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில தேவனிடத்துல சேர நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். தேவனை விட்டு தூரமா போயிருந்தா, தேவனை விட்டு விலகி இருந்தா, அழுகையோடும் மனம் திரும்புதலோடும் நம்ம வருவோம். நிச்சயமா தேவன் நம்ம உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை செழிப்பாக மாறும். ஜெபிக்கலாமா?